ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போகிறோம். ராகு பகவான், கேது பகவான் இரண்டு கிரகங்களுமே ஒரே நாளில்தான் பெயர்ச்சியாகும். அவர்களுடைய இயக்கங்கள் நேர் 180 டிகிரியில இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னா மற்ற கிரகங்கள் பிரதட்சணமாக இயங்கும். ஆனால் இந்த ராகு கேது கிரகங்கள் அப்பிரதட்சணமாக இயங்கும். நம்ம ரொம்ப இன்னைக்கு இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்கள். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:19 நிகழ்கின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது 1.5 ஆண்டு காலங்கள். ஒவ்வொரு ராசியிலும் ராகு கேது 1.5 ஆண்டு காலங்கள் அந்த ராசியில தங்குறார். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, முக்கியமான ஒரு சிந்தனையை பக்த கொடிகள் அவசியம் சிந்தனை பண்ணுங்க. இவைகள் முற்றிலுமாக பொது பலன்கள். அதே போல ராகு பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீச்ச வீடு அப்படிங்கிறதையும் கேது பகவானுடைய உச்ச வீடு நீச்ச வீடு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேது பகவான்களுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே பலவிதமான மிராக்கிள்ஸ் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மேஜிக் பிளானட்ஸ் என்று நடைமுறை ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிந்திச்சாலும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பலவிதமான தீய விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்தெந்த பிரார்த்தனைகள் எந்தெந்த ராசி பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க போகின்றது என்ற தெளிவான கருத்துக்களையும் பலவிதமான ஆன்மீக ரீதியான அனுபவ ரீதியான பாரம்பரியமான சூக்ஷ்மங்களையும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக விளக்கியுள்ளோம். முழுமையாக பார்த்து பயன் பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். நம்பிக்கையை தன்னகத்தை உடைய தனுர் ராசி பக்த கொடிகளே, தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ராகு பெயர்ச்சி அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. கடந்த காலத்துல பலவிதமான சிரமங்கள், ஆரோக்கிய ரீதியான இடர்பாடுகள், ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல பலவிதமான சிரமங்கள், இன்னும் சொல்ல போனா ஒரு பெரிய கடலை இரவு நேரத்துல நீஞ்சி கரை கடந்து கரையில வந்து அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடுறோம் இல்லையா, அதை போல தருணத்துல தான் இப்ப தனுர் ராசியை சார்ந்தவர்கள் இருக்காங்க. அப்புறமா அப்படியே அந்த கடலை பார்க்குறீங்க, இவ்வளவு பெரிய கடலை, இவ்வளவு ஆழமான கடல்ல அதுல எத்தனை ஜந்துக்கள் இருக்கும், எவ்வளவு இடையூறுகளை தாண்டி இறைவன் நம்மளை காத்துட்டாரே, இனிமே நமக்கு நல்ல காலம்தான் அப்படின்னு நினைக்கிற அருமையான ஒரு தருணம். மூன்றாவது ஸ்தானத்துல ராகு பகவான் வரார், ஒன்பதாவது ஸ்தானத்துல கேது பகவான் வரார். எல்லாத்த விட உங்களுக்கு உங்க ராசி நாதன் சப்தமஸ்தானத்துல வந்து உங்க ராசியை பார்க்க போறார். அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. 1 4 அதிபதி, அதற்கான விளக்கங்களை குரு பெயர்ச்சி பலன்களை சிந்திக்க போறோம். மூன்றாவது ஸ்தானத்துக்கு ராகு பகவான் வருவது என்பது அருமையான அமைப்பு. நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு ப்ரமோஷனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அது சக்சஸ் ஆக போறது. நீங்க ஒர்க் பண்ற இடத்துல உங்க கூடவே இருந்து உங்களுக்கு இடைஞ்ச பண்ணிட்டு இருக்கார். தினம் அவரை பார்க்குறீங்க, உங்களை பார்த்தோன்னே விஷ் பண்றார், ஆனா உங்களுக்கு பெரிய பள்ளமா வெட்டின்னு இருக்கார். இது 1.5 ஆண்டு காலமா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு எப்போவாவது நல்ல காலம் வருமா வருமானு நீங்க கவலைப்பட்டு இருக்கீங்க. இப்ப அதற்கான நல்ல தீர்வு கிடைக்க போகுது. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த மூன்றாவது ஸ்தானத்துக்கு ராகு பகவான் வரும்பொழுது கடந்த காலத்துல உங்களுடைய இருந்து உங்களுக்கு இடையூறு செஞ்ச, உங்களுக்கு தீங்கு செய்த அந்த நபர் உங்களை விட்டு நவுந்துருவார்.
ஒரு பெரிய ஒரு ப்ரமோஷனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த ப்ரமோஷன் சக்சஸை கொடுக்க போகிறது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகிறது. எந்த குரூப்பு கேட்டீங்களோ அந்த குரூப்பு கிடைக்க போகிறது. அதே போல் +2 பாஸ் பண்ணவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த படிப்புகள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானம் பண்ணுங்க. பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ல போய் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த 9ல போய் கேது பகவான் சஞ்சரிப்பது என்பது அனுகூலத்தை கொடுக்குமா அப்படிங்கக்கூடிய வினா எழுந்தாலும் மூல நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேது பகவான் அனுகூலத்தை கொடுக்க போறார். அதனால பயப்படாதீங்க. இந்த தனுர் ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மூல நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு சிறப்பு. ஏன்னா 9வது ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிச்சாலும் அஸ்வதி மகம் மூலம் அவர்களுக்கு கேது பகவானுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எப்போதுமே இருந்துட்டு இருக்கும். அதனால இந்த ராகு பகவான் கேது பகவானுடைய பெயர்ச்சி தனுர் ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ரீதியான வெற்றிகள் கிடைக்க போறது. கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. பிள்ளைப்பேறு வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போறது. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் மூலம் இருக்கக்கூடிய கவலைகள், மனசுல ஏதோ ஒரு கவலை, அந்த கவலையெல்லாம் நீங்க போறது. சொத்து போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்க போறது. அந்நிய மொழி பேசுபவர்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. அதே போல ரிசர்ச் சம்பந்தப்பட்ட, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட, ஆய்வுகள் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்க போறது. குறிப்பாக ஆராய்ச்சி துறையை சார்ந்த, மருத்துவத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அபரிமிதமான முன்னேற்றங்கள், உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன்ஸ் கிடைக்க போறது, சுப செய்தி கிடைக்க போறது. சில பக்த கொடிகளுக்கு மற்ற நாடுகளில் போய் ஒர்க் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்க போறது. இப்போ வாங்கக்கூடிய சேலரி மாதிரி டபுள் பங்கு சேலரி, அதன் மூலமாக மகிழ்ச்சி பெருக போறது. அதே போல வீடுகள், மனைகள், நிலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், சகோதர சகோதரிகள் மூலம் இருந்த இடர்பாடுகள் நீங்க போறது. நேற்று வரைக்கும் இந்த பூர்வீக சொத்துக்களை அந்த ஊர்ல இருக்கிற அவங்களே எடுத்துப்பாங்க. இன்னைக்கு பக்தர்களுக்கு ஆசையே கிடையாது, எல்லாம் எனக்கே வேணும், எல்லாம் நானே வச்சுக்கணும். அவரவர்களுக்கு உரியதை அவங்கவுங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், உங்களுக்கு தாராளமா வரும். அந்த மாதிரி கடந்த காலத்துல உங்களது பூர்வீக சொத்துக்களை, உங்களது சொத்துக்களை ஆண்டு கொண்டிருந்த பங்காளிகள், சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அவைகளை கொடுத்து, இனிமே நீ வச்சுக்கோ, சந்தோஷமா நீ எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. அதே போல surplus amount of cash flow, இப்போ இந்த கேஷ் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சர்ப்ளஸ் அமௌண்ட் அந்த வந்து உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போகிறது. கடந்த காலத்தில் கடன் தொல்லையில் தவித்த பக்தகொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. கூட்டு தொழில் செய்யக்கூடிய பக்தகொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. தனுராசி சார்ந்த பக்தகொடிகள் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கான்ஷியஸாக இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியம். தந்தையினுடைய ஆரோக்கியத்துல மட்டும் ரொம்ப கேர் எடுங்கோ. தந்தை சொல்றத முழுமையா கேளுங்கோ. தந்தை சொல்விக்க மந்திரம் இல்லை என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள். செம்மரத்தூள்கள் கிடைக்கும், அவைகளை தூபம் ஏற்றி வழிபடுவது, விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது, சண்டிகேஸ்வரர் வழிபாடு தனுர்ராசியை சார்ந்தவர்களுக்கு அருமையான அமைப்பு கொடுக்கும். ரொம்ப எளிமை. சிவன் கோவில் இல்லாத ஊர் கிடையாது. எல்லா ஊர்கள்லையும் சிவன் கோயில் இருக்கும். அங்க சண்டிகேஸ்வரர் அப்படின்னு ஒரு இறைவன் இருப்பார். அங்க போய் இப்படி கையை தட்டுறது, நூலை எடுத்து போடுறது, அது செவிட்டு சாமியெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது. அவர் சிவனுடைய தியானத்துல இருக்கார். சிவனுடைய தியானத்துல இருக்கும்போது அவர் முத்திர பிரியர். அவர்களுக்கு இந்த 3 விரலை வச்சு இப்படி முத்திரை காமிக்கக்கூடிய வழக்கம் காணப்படுறது. அவர் செவிட்டு சாமியெல்லாம் கிடையாது. அதே போல இந்த நூலெல்லாம் எடுத்து போடுறாங்க இந்த இடத்துல போய் நூல். இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, யாராவது ஏதாவது ஒன்று செஞ்சா பின்னாடி வர்றவங்க அதையே செஞ்சிடறாங்க. இவைகள்லாம் ஆதாரங்கள் என்ன இருக்குன்னு தெரியல. சண்டிகேஸ்வரர் வழிபாடு, அதுவும் பாக்யஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறவர்களுக்கு அருமையான அமைப்பு. சில ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த சண்டிகேஸ்வரருக்கு சரியான வஸ்திரம் இருக்காது, நெத்தியில சந்தனம் இருக்கான்னு தெரியாது, விளக்கு எரியுதான்னு தெரியாது. ஒரே இடத்துல போய் ஒரு 1000 தீபத்தை ஏற்றி வைக்கிறீங்க. சண்டிகேஸ்வரர் சன்னதியில தீபம் எரியுதான்னு பாருங்கோ. சிவாலயங்களுக்கு போங்கோ. நீங்க ஒரு சின்ன பாட்டில்ல ஒரு அகல், கொஞ்சம் நல்லெண்ணெய், ஒரு திரிநூல் தீப்பெட்டி எடுத்துக்கோங்கோ. அதுல சிவாலயத்துல சண்டிகேஸ்வரர் சன்னதி எங்க இருக்குன்னு பாருங்கோ. அங்க விளக்கு எரியுதான்னு பாருங்கோ. இல்லாட்டா ஒரு விளக்கை ஏத்தி ஓரமா வைங்கோ. அடுத்தது இன்னொரு விஷயம், அந்த விளக்கை ஏத்தி சுவாமி கிட்டக்க வைக்கிறாங்க. அந்த கிட்டக்க வச்சா அந்த சுவாமியுடைய வஸ்திரம் என்ன ஆகும்? இவைகள்லாம் நம்ம கொஞ்சம் அனுபவ ரீதியா செய்யணும். எல்லா பக்த கொடிகளுமே சண்டிகேஸ்வரர் சன்னதியிலே தீபம் ஏற்றுவது, முத்திரை காண்பிப்பது, சத்தம்லாம் போட வேண்டாம், நூல் எடுத்தெல்லாம் போட வேண்டாம். அந்த சண்டிகேஸ்வரர் வழிபாடு செய்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். அதனால சிவாலயங்களுக்கு செல்லும் பொழுது தனுராசி சார்ந்த பக்த கொடிகள் சண்டிகேஸ்வரர் வழிபாடு செய்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். அபயராகு அனுகிரக கேதுவனுடைய அனுகிரகத்தை பெறுங்கள். சர்ப யோக ரட்சாவை வாங்கி ஆண்களாக இருந்தால் வலது கையிலும் பெண்களாக இருந்தால் இடது கையிலும் அணிந்து கொள்ளுங்கள். 1.5 ஆண்டு காலங்கள் பலன் கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு ரக்ஷா. அவைகளை பக்த கொடிகள் பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். நமஹ.
26/4/2025 அன்று வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திலே அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அனுகிரகத்தை பல ஆண்டு காலமாக பல பக்த கோடிகள் சிந்தித்து வருகின்றார்கள். அபயராகு அனுகிரக கேது என்ற இறைவனது தனிப்பெரும் கருணை உலகிலேயே நமது ஆலயத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. இவைகளை பேட்டன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆலயத்தில் காலை முதல் மூல மந்திர பிரார்த்தனைகள் நடைபெறது. மதியம் 1 மணிக்கு பிறகு துர்கா கணபதி ஹோமம், ராகு பகவான் கேது பகவான் சாந்தி ஹோமங்கள், நவக்கிரக ஹோமங்கள், அபயராகு அனுகிரக கேதுவுக்கான விசேஷ யாக வேள்விகள், சர்ப சாந்தி போன்ற வைபவங்கள் நடைபெறது. இந்த வேள்வியினுடைய நிறைவில பக்த கொடிகளுக்கு அருள் பிரசாதம், அன்ன பிரசாதத்தோடு அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அருளை கொடுக்கக்கூடிய 1.5 ஆண்டு காலங்கள் உங்களோடு பலன் அளிக்கக்கூடிய சர்ப யோக ரட்சா வழங்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். வெளியூர் பக்த கோடிகள், வெளிநாட்டு பக்த கோடிகள் கீழே இருக்கக்கூடிய 8300054499 வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவல்களை தெரிவித்து வெற்றி பெறுங்கள். 26/4/2025 நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்கள் ஏற்பட போறதோ அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ராகு பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேது பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். பரிகார ராசிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியை சார்ந்தவர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். கேது பகவானால் பிரதிகூலத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். மேலும் விரிவான ராசி பலனுக்கு நமது bhairav guruji யூடியூப் சேனலை பாருங்கள்.